Sindhanaithalam நேயர்களுக்கு வணக்கம். மேடாக் ஃபிலிம்ஸ் தினேஷ் விஜன் தயாரிப்பில் லக்ஷ்மண் உதேகர் திரைக்கதை எழுதி இயக்கி Vicky Koushal, Rashmika மந்தனா, அசுதோஷ் ராணா, அக்ஷய் கண்ணா, திவ்யா தத்தா, பிரதீப் ராவன், வினீத்குமார் சிங் இன்னும் பலர் நடித்து சமீபத்தில் தியேட்டரில் ரிலீஸ் ஆகி சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கிற படம் Chhaava. இந்த படம் பாலிவுட் மூவி, நேரடி ஹிந்தி படம், தமிழ் டப்பிங்கில் கிடையாது. முகலாயர்களை எதிர்த்து போராடியவர்கள் அப்படின்னு நமக்கு தெரிவிக்கப்பட்டவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாகவே மராத்திய மாமன்னர் பேரரசர் Chatrapathi Sivaji Maharaj பற்றி தான் தெரியும். ஆனால் அவருடைய மகன்களை பற்றி நமக்கு யாருமே சொல்லலை. அவருடைய மூத்த மகன் Chatrapathi Sambaji Maharaj, இவரை பற்றி எங்கேயுமே பெருசாக சொல்லலை. இருக்கிற டீட்டெயில்ஸும் பார்த்தீங்கன்னா அவரை பற்றி தப்பான விஷயங்கள் தான் அப்லோட் பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்கு. ஆனால் 1980 சிவாஜி சாவந்த் அப்படிங்கிறவர் ஒரு நாவல் எழுதியிருக்காரு. உண்மைக்கு மிகவும் நெருக்கமான நாவல் அது. அதில் பார்த்தீங்கன்னா பேரரசர் சத்ரபதி சிவாஜியுடைய மகன் சம்பாஜி மகாராஜை பற்றி எழுதியிருக்காங்க. அவர் எப்படி முகலாய மன்னர்களை எதிர்த்து, குறிப்பாக Aurangaseb எதிர்த்து எப்படி போராடினாரு, அந்த நாவலை தழுவி ஏன் அதையே தான் இவங்க படமாகவே எடுத்திருக்காங்க. இந்த படத்தினுடைய கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா Aurangaseb வந்து அவருடைய எல்லை விவரிக்கிறதுக்காக நிறைய இடங்களை பிடிச்சிக்கிட்டே வராரு. அப்படி ஒரு இடத்த கைப்பற்றுறாங்க. இதை தெரிந்து கொண்ட சம்பாஜி மகாராஜ், அதாவது சிவாஜி அவர்களுடைய பேரரசர் சிவாஜி அவர்களுடைய மரணத்திற்கு பின் சம்பாஜி அவர்கள் பொறுப்பேற்ற பின் அந்த Aurangaseb பிடித்த இடத்தை இவர் போய் சண்டை போட்டு கைப்பற்றுறாரு. இதனால மிகுந்த கோபம் கொண்ட Aurangaseb என்ன பண்றாருன்னா தன்னுடைய மணிமுடியை இறக்கி வச்சாரு. சிவாஜிக்கு அப்புறம் யாரும் வரமாட்டாங்கன்னு நினைச்சேன், ஆனா சத்ரபதி சம்பாஜி அவருடைய மகன் வந்துட்டாரு. அவரை கொன்னதுக்கு அப்புறம்தான் நான் இந்த மணிமுடியை சூட்டுவேன், இந்த கிரீடத்தை தலைக்கு மேலே வச்சுக்கன்னு சொல்லிட்டு அப்படியே வச்சாரு. அந்த Aurangaseb கேரக்டர்ல அக்ஷய் கண்ணா நடிச்சிருக்காரு. சத்ரபதி சம்பாஜியா Vicky Koushal, அவருடைய மனைவி ஏசுபாயா Rashmika மந்தனா நடிச்சிருக்காங்க. இந்த படத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சத்ரபதி சம்பாஜியை எதிர்க்க வெறும் முகலாயர்கள் மட்டும் வரல, அவங்க கூட இருக்கிற ஒரு கூட்டமே சதிவலை பண்ணுது. எப்படியாவது சம்பாஜி மகாராஜ கீழே தள்ளிட்டு துரோகத்தால் அவரை வீழ்த்திட்டு அந்த அரியணைக்கு நாம் வரணும்னு பிளான் பண்ணுறாங்க. ஸோ இந்த சத்ரபதி சம்பாஜி அந்த சூழ்ச்சியாளர்களையும் எப்படி கையாண்டாரு, எதிரியான அவுரங்கசீப்பையும் எப்படி எதிர்கொள்றாரு, இதுதாங்க இந்த படத்தினுடைய கதையும் திரைக்கதையும். இதுக்கு மேலே இந்த படத்தினுடைய கதையை நம்ம அதிகம் பேசணுங்கிற அவசியம் கிடையாது, ஏன்னா ஸ்பாய்லர் ஆகிடும். அதனால் நம்ம விமர்சனத்தையும் டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் பற்றியும் நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த படத்தினுடைய பெரிய ப்ளஸ் அப்படின்னாலே விக்கி கௌஷலோட நடிப்பு தாங்க. அப்படியே சத்ரபதி சம்பாஜி மகாராஜாவே வாழ்ந்திருக்கார். என்ன ஒரு நடிப்பு, Action, dialogue delivery, body language கலக்கியிருக்காரு. அவரை பார்க்க பார்க்க ஒரு மன்னன் எப்படி இருப்பான், எப்படி சொல்றது, ஒரு முகலாயர்களை எதிர்த்து ஒரு வீரம் கொண்ட மன்னன் எப்படி இருப்பாங்கிறத அப்படியே கண் முன்னாடி காட்டியிருக்காரு. இவருக்காகவே இந்த படத்தை நம்ம பார்க்கலாம். அடுத்து ராஷ்மிகா மந்தனாவுடைய நடிப்பு, ஒரு மகாராஜாவுடைய மனைவி எப்படி இருப்பாங்க, காதல் வழியும் கண்கள், அதே மாதிரி உள்ளுக்குள்ள பரிதவிப்பு, இதெல்லாம் அழகாக வெளிப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு கட்டத்தில் அவர் எதிராளி கிட்ட மாட்டிக்குவார். அந்த நேரத்தில் இவங்க எப்படி தைரியமாக இருப்பாங்க அப்படிங்கிறத காட்டுவாங்க பாருங்க. வெளியில தைரியமாக இருப்பாங்க, ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு பரிதவிப்பு இருந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் அழகாக வெளிப்படுத்தியிருப்பாங்க Rashmika மந்தனா. அடுத்து அக்ஷய் கண்ணாவோட நடிப்பு பற்றி பேசி ஆகணுங்க. ஏன்னா இவருக்கு அதிகமான டைலாக்ஸ் கிடையாது இந்த படத்தில். அதே மாதிரி அதிகமான ஸ்டண்ட் சீக்வன்ஸும் கிடையாது. ஆனால் இவர் கொடுத்துருக்கிற அந்த உடல் மொழி இருக்கு இல்லையா, ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நிறைய டைலாக்ஸ் அந்த பாடி லாங்குவேஜ்லேயே கடத்திட்டு வர ஆடியன்ஸுக்கு. அதே மாதிரி அவருடைய கண்ணு பேசும். ரொம்ப அற்புதமாக நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. அப்புறம் இன்னொரு கேரக்டரை பற்றி சொல்லணும்னா கவி கலாஷா நடிச்சிருக்கிற வினித் குமார் சிங், அவருக்கும் அவருடைய நண்பனான சம்பாஜி மகாராஜுக்கும் எப்படிப்பட்ட நட்பு அப்படிங்கிறத ஒரு சீனில் காட்டுவாங்க. பக்கத்தில் இருப்பாங்க, ரெண்டு பேரும் இழுத்துட்டு போயிட்டு இருப்பாங்க காவலர்கள். அப்போது இவங்க ரெண்டு பேருடைய டயலாக் அப்படியே பேசிக்கிட்டே தூரத்தில் போயிட்டே இருப்பாங்க. தூரம் போக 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 டைலாக்ஸ் கம்மியாகும் இல்லையா, ஆனால் இவங்களுடைய நெருக்கம் நமக்கு அதிகமாக ஃபீல் ஆகும். அப்படியே நம்மளே அப்படியே சொல்றது உரைய வைக்கிற மாதிரியான சீன்ஸ் அதெல்லாம் நிறைய சீன் ரசிக்கிற மாதிரி எடுத்திருப்பாங்க. அடுத்து மியூசிக், ரஹ்மான் மியூசிக் வந்து ஒரு தனி ஆவர்த்தனமே பண்ணியிருக்காரு. பாட்டெல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஒரு சில சாங் வந்து நம்ம கொஞ்சம் கேட்ட சாயலில் இருந்தால் கூட பேக்ரவுண்ட் ஸ்கோரில் வந்து பின்னி எடுத்துடுறாரு. ஒரு 2-3 ஃபைட் சீன் இருக்குது. எப்படின்னா அந்த முகலாய மன்னர்களை எதிர்த்து விதவிதமான நில அமைப்பில் போராடுவாங்க. அந்த சண்டை நடக்கும் காட்சியில் ஒவ்வொரு நிலப்பரப்புக்கும் வேறு விதமான மியூசிக்கை கொடுத்துருப்பாரு. அங்கே தான் ரஹ்மான் நிற்கிறார். அப்படியே ரசிக்கிற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு தியேட்டரில் நல்ல ஒரு சவுண்ட் சிஸ்டமில் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா அப்படியே மெய் மறந்து இருப்பீங்க. ரஹ்மானோட சவுண்டு அப்படி இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. அடுத்து பலம்னா சினிமாட்டோகிராஃபர் சௌரப் கோசாமி. என்ன மாதிரி கலரிங், என்ன மாதிரி ஃப்ரேம்ஸ் வச்சுருக்காரு, ரொம்ப ரசிக்கிற மாதிரியான ஃப்ரேம்ஸ் எல்லாமே. அந்த லைட்டிங்லாம் ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். சினிமாட்டோகிராஃபி விரும்புகிறவங்களுக்கு நிச்சயம் இந்த படம் பிடிக்கும். எடிட்டிங் மனிஷ் பிரதான் அளவாக எடிட் பண்ணியிருக்காரு, நல்லா எடிட் பண்ணியிருக்காரு. சண்டை காட்சி பற்றி நம்ம பேசி ஆகணும். இந்த படத்தில் முகலாயர்களை எதிர்த்து விதவிதமான நில அமைப்புகளில் சண்டை நடக்கும். எப்படின்னா ஒரு இடம் கரும்பு காட்டில் இருக்கும், ஒரு இடம் நீர் பரப்பில் இருக்கும், ஒன்று காட்டுக்குள்ளே இருக்கும். அப்படி இந்த மாதிரி விதவிதமான நில அமைப்பில் ரொம்ப பிரமாதமான ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸை கொடுத்துருப்பாரு பர்வேஸ் சைக். ரொம்ப பாராட்டும்படியான ஒர்க் அது. ஆனால் சில இடங்கள்ல என்ன ஒரு மைனஸ்னா ரொம்ப மிகையாகவும் இருக்கும். அதை ஒன்று தான் குறைய தவிர்த்து பெருசாக இந்த படத்தில் குறைன்னு எதுவுமே இருக்காது. டைலாக்ஸும் ரொம்ப நல்லா எழுதியிருக்காங்க. கிளைமேக்ஸில் ஒரு டைலாக் ரொம்ப கூஸ்பம்பான டைலாக், அதை நிச்சயம் நம்ம பேசியே ஆகணும். ஏன்னா சத்ரபதி சம்பாஜி மகாராஜான விக்கி கௌஷலை வந்து Aurangaseb பிடிச்சி வச்சிருவாங்க. அவரை கட்டி சித்திரவதை பண்ணுவாங்க. உடல் முழுக்க காயம், உடல் மேலெல்லாம் உப்பு தடவி வச்சிருப்பாங்க, கண்ணை நோண்டி இருப்பாங்க, ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ரொம்ப ஒரு துன்புறுத்திட்டு இருப்பாங்க. அவர் வந்து என்ன சொன்னாலும் ஜெய் பவானிங்கிற முழக்கத்தை தவிர்த்து ஒண்ணுமே சொல்ல மாட்டாரு. அந்த Aurangaseb அக்ஷய் கண்ணாக்கு அப்படி ஒரு கோபமா இருக்கும். அப்போ ஒருத்தர் சொல்வாரு, இந்த மாதிரியான பூக்கள் ஏன் நம்ம நிலத்துல விளையல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அற்புதமா இருக்கும். அதுக்கு வந்து Aurangaseb க்கு கோபம் வந்துடும். அவர் என்ன பண்ணுவார்னா விக்கி கௌஷல்கிட்ட வருவார். வந்து நீ மதம் மாறு, நான் உன்னை மன்னிச்சு விட்டுறேங்கிற மாதிரி சொல்லுவார். அதுக்கு சத்ரபதி சம்பாஜி மன்னன் சொல்வார், நீ வேணா எங்க பக்கம் வந்துரு, ஆனா நீ மதம் மாற வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிம்பாரு. இப்படி அந்த கட்டி போட்ட அந்த நேரத்திலையும் சித்திரவதைக்கு உண்டான நேரத்திலையும் அவர்கிட்ட சொல்லுவார் தைரியமா. அதுதாங்க நம்ம இந்திய மன்னர்கள். பாருங்க, மிகுந்த சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டு அவ்வளவுதான், அடுத்து அவருக்கு உயிருங்கிறதே இருக்காது. அந்த மாதிரியான ஒரு நிலைமை. சுத்திலும் ஆட்கள் கிடையாது, கண்ணு கிடையாது, உடம்பெல்லாம் காயம், வலி, வேதனை. இந்த இடத்துல யாரா இருந்தாலும் சரி, நான் உன் பக்கம் வந்துடுறேன், உன் மதத்துக்கு மாறிடுறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அங்கதான் நிற்கிறார் நம்ம இந்திய மா மன்னர். அந்த மன்னருடைய வாரிசு எப்படி இருக்குன்னா, நீ என் பக்கம் வந்துரு, ஆனா நீ மதம் மாற தேவையில்லை அப்படிம்பார். அதுதாங்க நம்ம எப்படியெல்லாம் முகலாயர்களை எதிர்கொண்டோம், அந்நியர்களை எதிர்த்து நம்ம நின்றோம் அப்படிங்கிறது இதுதான் நம்ம அடுத்தடுத்த சந்ததிக்கு நம்ம பதிய வைக்க வேண்டிய விஷயங்கள். இதை கொண்டு செல்லவே இல்லை இதுக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம். இதுக்கு முன்னாடி இருந்த பாலிவுட் படங்கள் எல்லாம் எப்படி இருக்கும்னா, உண்மைக்கு நேர்மாறா, அதாவது முகலாய மன்னர்கள் உடைய ஓவியங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வரைஞ்சது எப்படி இருக்கும், ஆனால் அவங்க பாலிவுட் படத்தில் காட்டினது பார்த்தீங்கன்னா அப்படியே வேறா இருக்கும். அதே இந்திய அரசர்களை பார்த்தீங்கன்னா ஒரு வத்தலாக தான் காட்டியிருப்பாங்க, தொத்தலாக தான் காட்டியிருப்பாங்க. முகலாய மன்னர்கள் தான் ஒரு குளோரிஃபை பண்ணி காட்டியிருப்பாங்க. ஆனால் சில இயக்குநர்கள் மட்டும்தான் அது ஒரு குறிஞ்சி பூ மாதிரி. இந்த லக்ஷ்மண் உதேகர் ரொம்ப அற்புதமாக காட்டியிருக்காரு. நம்ம இந்திய மன்னர் அவருடைய வீரம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத காட்டியிருப்பார். ஸோ இதுக்கு மேலே மைனஸ் ப்ளஸ்ன்னு இந்த படத்தை பற்றி நம்ம அலசணுங்கிற அவசியம் கிடையாது. தைரியமாக நீங்கள் குடும்பத்தோட குழந்தைகளை அழைத்து கொண்டு போய் இந்த மாதிரி ஒரு மன்னர் இருந்தார்னு இந்த படத்தை காட்டுங்க. ஸோ நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம Sindhanaithalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நன்றியுடன் ஹரிராவ்.